ஓம் முருகா. விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் ஒன்பதாம் தேதி பஞ்சமி திதி, கந்தசஷ்டி விரதத்தின் ஐந்தாம் நாள். முருகனை பற்றி சிந்திப்போம். திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தின் நூற்றி ஐந்தாவது பாடலை பார்ப்போம். ஆவிக்கு மோசம் வருமாறு அறிந்து உன் அருப்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன், வினை தீர்த்து அருளாய் வாவி தடவயல் சூழும் திருத்தணி மாமலைவாழ் சேவல் கொடி உடையானே அமர சிகாமணியே. இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், நமக்கு பல வினை இருக்கிறது என்று தெரிகிறது. இந்த வினையிலிருந்து நாம் மீள வேண்டும், முக்தி அடைய வேண்டும் என்று நமக்கு தெரிந்தாலும் நாம் செய்திருக்கக்கூடிய கர்ம கர்ம வினை நம்மை அதை முக்தி அடைய நமக்கு வழிவகை செய்யவில்லை. அதனால் எனக்கு அறிந்திருந்தாலும் இதை இந்த தவறுகளெல்லாம் நிகழ்ந்து விட்டன, என்னுடைய வினை பயன் இருக்கிறது, இதிலிருந்து நான் தப்ப வேண்டும் என்பதற்காக உங்களுடைய பாதங்களை நான் பணிகின்றேன். அதாவது அருப்பாதங்கள் சேவிக்க, திரு முருகனை தான் நாம் சேவிக்க வேண்டும், அவரை வணங்கியே இந்த பாவத்திலிருந்து நாம் விடுபட முடியும் என்று தெரிந்திருந்தாலும் முன்னைய வினை பயன் என்னை அவ்வாறு செய்ய விடவில்லை. அதனால் நீங்களே என்னை காத்தருள வேண்டும். திருத்தணி மாமலைவாழ், அந்த திருத்தணி எத்தகைய திருத்தணியாம்? வாவி தடவயல், அதாவது கிணறுகள் நிறை நிறைய சூழ்ந்த நிறைய நிலங்களை உடைய அந்த குளங்களும் பரந்த வயல்களும் சூழ்ந்துள்ள அந்த திருத்தணி மலையில் எழுந்தருளி இருக்கும் முருகப்பெருமானே, சேவற்கொடியை உடைய முருகனே, தேவர்களுக்கும் முடிமணியாக திகழ்பவரே, எங்களை காத்தருள வேண்டும் என்று அருணகிரிநாதர் வணங்குகிறார். நாமும் முருகப்பெருமானை வணங்கி நம்முடைய வினைகளிலிருந்து வி விடுபடுவோம். இந்த பாடலை மீண்டும் பார்ப்போம். ஆவிக்கு மோசம் வருமாறு அறிந்து உன் அருப்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றில்லேன், வினை தீர்த்து அருளாய் வாவி தடவயல் சூழும் திருத்தணி மாமலைவாழ் சேவல் கொடியுடையானே அமர சிகாமணியே. ஓம் முருகா.